Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ போன வாரம் வியாழக்கிழமை எடுத்தது. விடிய காலையிலலாம் எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா வியாழக்கிழமை ராஜா வந்து விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதனால் ஸ்கூலுக்கு போகிறப்பயே நம்ம வந்து நம்ம வெள்ளிக்கிழமை எப்பயும் விரதத்துக்கு சமைக்கிற மாதிரியே சமைச்சு அவன் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடியே சாமியும் படைச்சி அந்த சாப்பாட்டையே அவனுக்கு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு மாதமாக இந்த மாதிரி நான் சமைச்சிட்ருக்கேன். அன்னைக்கு வந்து இட்லி மாவுக்கும் வந்து ஊற வச்சுருந்தேன். சைட் பை சைடு அதையுமே வந்து அரைச்சி முடிச்சிட்டேன். எனக்கு எப்பயுமே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, என்ன விசேஷமான விரத நாட்களாக இருந்தாலும் அன்றைக்கி காலையில் எல்லாத்தையும் விளக்கி கழுவுனா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி முதல் நாள் புதன்கிழமை எல்லா பாத்திரத்தையும் கழுவியாச்சு. வியாழக்கிழமை காலையில் தான் அடுப்பு மேடையிலேருந்து வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு விட்டதாகட்டும் எல்லாமே அன்றைக்கி காலையில் தான் நான் செஞ்சேன். ஒரு ஒரு மணி நேரம் அதுக்கு செலவாச்சு. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கிற அளவுக்கு வாட்டமாக தான் இருக்கும் எப்பயுமே. அதனால் டக்குன்னு கழுவி விட்டுடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பேசுவோமா? என்னடா விரதத்துக்கு சமைச்சிட்டு வேறு டாபிக் பேச போகிறேன் அப்படிங்கிறீங்களா? சும்மா ஜாலியாக ஒரு விஷயம் பேசலாம். அதாவது நம்ம வந்து வயசு காலத்துலலாம் ஒரு சில உடைகள் விரும்பி போட்டிருப்போம் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான்லாம் வந்து எயிட்டிஸ் கிட்ஸு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்தேன். நைன்ட்டி செவன் நைன்ட்டி எயிட்டில் நினைக்கிறேன் நான் டுவெல்த்து வந்து படித்தது. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரெஸ் என்ன அப்படின்னா பாவாடை தாவணி. பாவாடை தாவணி வந்து என் மொத்த வாழ்க்கையிலையுமே என் பருவ வயதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு செட்டு தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஷோல்டர் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஷோல்டர் குறுகலாக தானே இருக்கும் பெண்களுக்கெல்லாம். அதனால் எனக்கு கொஞ்சம் ஒரு கம்பீரமான தோற்றம் எப்பயுமே உண்டு. இன்ன வயசு வரைக்குமே எனக்கு நாற்பத்தி ரெண்டு முடிஞ்சு நாற்பத்தி மூணு தொடங்கியாச்சு. இன்றைக்குமே வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க நீங்கள் போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கம்பீரமாக இருக்கும், ஒரு மாதிரி நளினமாக இருக்க மாட்டேன். டென்த்து வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாவாடை சட்டை தான். கொஞ்சம் வந்து ப பருமனாக இருக்க குழந்தைங்க வந்துட்டு பாவாடை தாவணி போட்டிருப்பாங்க. ஆனாலும் நான் ரொம்ப ஸ்லிம்மாக இருப்பேன். அப்போ இப்போ தான் எரும மாடு மாதிரி இருக்கேன், ஆனால் அப்போ ரொம்ப ஸ்லிம்மாக இருப்பேன். பார்த்தீங்கன்னா எனக்கு பாவாடை தாவணி வாங்கி தந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன் டென்த்லேயே. ஆசாசியாக இருந்தேன். லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்துட்டு தனியாக அழகாக தெரிவாங்க. எப்படி சொல்கிறது, அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த அக்காங்கெல்லாம் வந்து பாவாடை தாவணி போட்டிருக்கிறது. லெவன்த்து வந்தோடனே நம்ம பாவாடை தாவணி போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். ஃபஸ்ட்டு பேட்ச்சு ஜோசப் ஸ்கூல் பொன்மலைப்பட்டியில் சுடிதார் மாறும் இல்லைங்களா, அப்போ லெவன்த்து பேட்சில் ஃபஸ்ட்டு சுடிதார் போட்டது நாங்கள் தான். நான் போகிற நேரம் பார்த்து சுடிதார் மாற்றிட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா பாவாடை தாவணி போடுற கனவுல இருந்தோம் நாங்கள். அந்த லெவன்த்து டுவெல்த்து மொத்த வருஷத்துக்குமே வந்து ஒரே ஒரு செட்டு யூனிஃபார்ம் தான். லெவன்த்துக்கு வந்துட்டு டார்க் கலரில் ஷால் போட்டிருப்போம். டுவெல்த்துக்கு வந்துட்டு அந்த சுடிதார் கலர்லேயே க்ரீன் கலர்லேயே வந்து ஷால் போட்டிருப்போம். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி முட்டி கை முட்டிக்கிட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கும். இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்துட்டு என்னோடய பாவாடை தாவணி ஃபோட்டோவையும் அந்த முட்டி கிழிஞ்ச அந்த சுடிதார்லாம் நான் இன்னமும் வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோவை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். இப்போ என்ன திடீர்னு சங்கூதர வயசில் சங்கீதாவுக்கு பாவாடை தாவணி நினப்பெல்லாம் அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, யாராவது இந்த ட்ரெஸ்ஸை ட்ரெண்டாக்கி விடுங்கப்பா அப்படிங்கிற வரி வரிசையில் எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்டிங்க அப்படின்னா நான் இந்த பாவாடை தாவணியை சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருக்குங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு போட்டோம் அப்படின்னா. இந்த குட்டி பிள்ளைங்களுக்குலாம் கொஞ்சம் அந்த பாவாடை சட்டை செட்டுலாம் விற்கும் இல்லைங்களா, பட்டு பாவாடை சட்டை செட்டு, அதெல்லாம் விசேஷ காலங்களில் நம்ம நிறைய செட்டு ட்ரெஸ் வாங்குகிறோம். அதில் இதையும் ஒரு ட்ரெஸ்ஸாக வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. உள்ளுக்குள்ளே வந்து குத்தாத மாதிரியான ட்ரெஸ்லாம் வந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா அந்த ஜரியெல்லாம் வந்துட்டு கையை குத்துது அப்படிங்கிறதுனாலே நிறைய குழந்தைங்க போட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் பழமையை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் இதெல்லாம் வந்து பொன் குழந்தைங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, பசங்களுக்கு கிடையாதா அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து பசங்களுக்கும் தான் அதை வந்து அறிமுகப்படுத்தணும். அதை நான் வந்து தைரியமாகவே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ராஜா வந்து எட்டாவது வயசில் வந்து இந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வந்து பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ போட்ட வேஷ்டி வந்து அவன் வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பால் காவடி எடுத்தான் எங்கள் ஊரில். அப்போ வரைக்குமே வந்து அவன் வேட்டி சட்டை தான் ரொம்ப விரும்பி போட்டான். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் கொஞ்சம் பெருசு பெரியவனானதும் அந்த ஜீன்ஸ் பேண்ட்டு மேலெல்லாம் வந்து ஆசை வருது. இப்போ எங்கே வெளியில் எங்கேயும் போட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் அதிகம் இல்லை இல்லைங்களா? எல்லாம் யூனிஃபார்ம்லேயே போயிடுது, வீட்டுக்கு வந்தால் ஷார்ட்ஸ் போட்டுக்கிறானுங்க. மறுபடியும் ராஜாவுக்கு அந்த வேஷ்டியோட அந்த டச்சு விட்டு போகாத அளவுக்கு அவனுக்கு மறுபடியுமே வந்து போட சொல்லி சொல்லணும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உடைகளில் வந்து கட்டுப்பாடும் நாகரிகமும் இருக்கணுங்கிறது என்னோட வந்து தனிப்பட்ட ஒரு கருத்து. சில சகோதரிகள் வந்து சாரீ கட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருப்பாங்க. சுடிதாரும் அந்த மாதிரி ஷால் பின் பண்ணுறதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஆனால் சில பேர் ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தா கண் கொண்டு பார்க்க முடியறதில்ல. அதுவும் சில குழந்தைகள் வயசு பிள்ளைங்களாக இருக்குது அப்படிங்கிறப்போ என்ன சொல்கிறதுனே தெரியல. இதுக்கு மேலே வந்து பேசணும் அப்படின்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரியான டாப்பிக்காக போகும். கொஞ்சம் நான் பிறண்டு இல்லை வேறு ஏதாவது வார்த்தைகள் பிரயோகிச்சனாமே அது என் காலில் இறங்குற மாதிரியான ஒரு விஷயம் இது. அதனால் குட்டி பிள்ளையிலேருந்தே கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸையும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து பழக்கப்படுத்துங்க. அது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை அவங்க கேரக்டர் வைஸ் கொண்டு வரும்னு நான் நம்புகிறேன். நான் ஒரு மனநிலையிலேருந்து இதை நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வேறு மனநிலையிலேருந்து யாராவது ரொம்ப முற்போக்குவாதியாக அதெல்லாம் இந்த காலத்தில் அப்படி பேசுகிறீங்க அப்படி பேசுகிறீங்க, நீ ஒரு பூமர் ஆண்டின்னு எதுவும் சொல்லிடாதீங்கப்பா. ஏதோ மனசுக்கு தோணுச்சு இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்ட்டு. ஏன்னா பாவாடை தாவணி கட்டிட்டு ஒரு பொண்ணு வந்து டான்ஸ் ஆடினாப்புல அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால தான் இந்த டாபிக் இன்றைக்கி. ஆஃப் சாரி வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக என் சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளவுதான்ப்பா. இப்போ சமையலுக்கு வந்துடுவோம். அன்றைக்கி வந்து பருப்பு உருண்டை குழம்பு முத நாளே ராஜா கேட்டிருந்தான். இப்போ வியாழக்கிழமை வந்து சுண்டல் மேக்ஸிமம் வர்ற மாதிரி ரெசிபீஸும் கொஞ்சமாக அதில் எடுத்து தாளித்து சாமிக்கும் வந்து நைவேத்தியமாக வச்சிடுறது. அங்கே பாருங்கள், சுண்டல் வந்து தாளித்து வச்சுருக்கேன். ராஜா எல்லாத்துக்குமே வந்து அழகாக அலங்காரம் பண்ணிட்டான் எல்லா சாமிக்கும். குட்டி குட்டியாக என்னடா வெள்ளை வெள்ளையாக தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? அது நம்ம தோட்டத்தில் பூத்த பூ. ஒரு ஒரு பூவுமே ஒரு நாலு நாலு லேயர் குட்டியாக டேபிள் ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். மிதுன் சாப்பிட்றதுக்கு தான் இந்த சாப்பாடு வந்து பரிமாறிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா மணிமாமாவுக்கும் இப்போ டியூட்டி வந்து மாறிட்டாங்க, வேறு ஸ்டேஷன் போயிட்டாங்க. அவங்களுக்குமே காலையில் சாப்பாடு கட்டினேன். அதுக்கு மேலே ரொம்ப போர்க்களமாக இருந்தது.
எல்லாருக்குமே சாப்பாடு கட்டுறதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாப்பாடு கட்டினதுக்கு அப்புறமா மீதி இருக்கிறது எல்லாத்தையும் குட்டி பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு எல்லாத்தையும் விளக்க போட்டாச்சு. சில நாட்கள்லாம் வந்து பெண்கள் உணர்ந்திருப்போம் இல்லைங்களா, சும்மாவே உட்காந்துருப்போம். காலையில் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இவங்க எல்லோரும் வெளியில் போனதுக்கப்புறம் உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிக்கிறது, கொஞ்ச நேரம் சாப்பிட்றது, அப்புறம் டிவி பார்க்க ஆரம்பிக்கிறது, தூங்குறது. அப்புறம் சாயங்காலம் பசங்க வர்ற வரைக்குமே சில நாள்லாம் நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே இருப்பேன். சில நாள் அவங்க கிளம்புறப்ப வேலை பார்க்க ஆரம்பித்தது, அவங்க திரும்பி வர்ற வரைக்குமே வேலை பார்த்துட்டு இருப்பேன். இது எல்லார் வீட்லேயும் எல்லா பெண்களுக்கும் நடக்கிறது தான். அன்னைக்கு டே எனக்கும் அப்படி தான். நாலு மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு எல்லா பசங்களையும் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரிலேஷன் வந்திருந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு டிமார்ட் போயிட்டு மா காந்தி மார்க்கெட் போயிட்டு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பசங்களும் வந்துட்டாங்க. சாயங்காலம் காஃபி போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் டிஃபன் போட்டுட்டு மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி ஒர்க்கு போயிட்டே இருந்தது. ஒரு ஒம்பது மணிக்கு மேலே எல்லாம் முழிச்சிட்டு இருக்கப்பயே நான் போய் படுத்து தூங்குறேன்டா அப்படின்ட்டு போயிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.